வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது தயிர் சாதம் எப்படி செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் இந்த தயிர் சாதம் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: அரிசி, பாசுமதி அரிசி, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு, பால், தயிர், பெருங்காயத்தூள், நல்லெண்ணெய். முதல்ல நாங்கள் அரிசியை அளந்தெடுத்து கழுவி கொள்ளுவோம். பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூன்று கப் அரிசி எடுத்திருக்கிறேன். மூன்று கப் அரிசியை இப்போ நாங்கள் வடிவாக கழுவி எடுத்துக்கொள்வோம். நான் இப்போ வந்து ரைஸ் குக்கரில் தான் சமைச்சு கா போகிறேன். முதல்ல நாங்கள் அரிசியை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ அரிசியை ரெண்டு மூணு தண்ணியில நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நான் இந்த கப்பால தான் மூன்று கப் அரிசி எடுத்தேன். இந்த மூன்று கப் அரிசிக்கு வந்து நாங்கள் ஆறு கப் தண்ணி விட்டு கொள்ளணும். இப்போ பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூன்று கப் தண்ணி விட்டுருக்கிறேன்னா மூன்று கப் தண்ணியும் பாலும் விட்டு கொள்ள போறேன். மூன்று, நாலு, அஞ்சு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். நான் பால் வந்து ஒரு கப்பும் நாலு கப் தண்ணியும் விட்டு இப்போ நான் இதை அடுப்பில் வச்சு அவிய வைக்க போறேன். அதோட உப்பும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து இப்போ பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்ள போறேன். பிறகு எங்களுக்கு தேவையான நாங்கள் பிறகும் நாங்கள் உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் அவிய வச்சு கொள்ளுவோம். இப்படியே இந்த இதுன்ற அளவுல வந்து நாங்கள் இந்த கை கணக்குல பாக்குறோங்க. இப்படியே வச்சு இந்த அளவுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த சோறு வந்து அரிசி வந்து நல்லா அவிஞ்சு நல்லா கரைஞ்சி உங்களுக்கு சோறா வரும்.
அரிசியை பொறுத்து வேறுபடும். பாசுமதி அரிசிக்கு நாங்கள் அஞ்சு கப் தண்ணி வச்சிருக்கிறோம். வேறு அரிசியில் இருந்தால் ஆறு கப் வச்சுக்கொள்ளுங்க.
இப்ப நாங்கள் ரைஸ் குக்கர் உள்ளுக்க வச்சு நாங்கள் அவிய வச்சு கொள்ளுவோம்.
இப்போ வந்து எங்களுக்கு ரைஸ் குக்கர் ரெட்ல இருக்குது. எங்களுக்கு சோறு அரிசி அவிஞ்சி சோறா நல்லா வந்த உடனே எங்களுக்கு ஜெலோ லைட் பத்தும். இப்போ இந்த ஜெலோ லைட் பத்தேக்க நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு எப்படி அவிஞ்சிருக்குன்னு நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
எங்களுக்கு அரிசி அவியட்டும். நாங்கள் இப்போ இஞ்சை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்த இஞ்சியை ரெண்டு மூணு தண்ணியில கழுவி போட்டு இப்போ சின்னனா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், நான் சின்ன துண்டா தான் வெட்டி எடுக்கிறோம். இந்த அளவு துண்டா வெட்டி எடுக்க எங்களுக்கு தயிர் சாதத்துல கடிபடைக்க நல்லா இருக்கும்.
இப்ப பாருங்க, சோறு வந்து எங்களுக்கு நல்லா அவிஞ்சு குழஞ்ச மாதிரி வந்துட்டுது. இனி நாங்கள் இதை மசிச்சு எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, இங்க ஜெலோ கலர்ல லைட் பத்த வலிக்கிட்டு நல்லபடியா எங்களுக்கு நல்லா அவிஞ்சிட்டது. இனி நாங்கள் இதை ஓஃப் பண்ணி போட்டு நாங்கள் இந்த சோறை மசிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் செய்தெடுத்த சோறு இருக்கு. இந்த சோறை இப்ப நாங்கள் வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, நல்லா நாங்கள் இப்படி மசிச்சு விடணும். அப்பதான் எங்களுக்கு தயிர் சாதத்துக்கு எங்களுக்கு நல்லா இருக்கும். இப்படி மசிச்சு கேட்க நாங்கள் தயிரும் விட்டுக் கொள்ளணும். அப்பதான் எங்களுக்கு நல்லா களியா நல்லா எங்களுக்கு தயிர் சாதம் ரெடியாகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கொண்டோம் சோறை. இனி நாங்கள் இந்த சோறுக்கு தாளிச்சு போட்டுக்கொள்வோம். அதை எப்படி செய்யறேன்னு தொடர்ந்து பார்ப்போம். தாளிக்கிறதுக்கு அடுப்புல சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம்.
இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டு நான் நல்லெண்ணெய் விட்டு கொள்ள போகிறேன். பாருங்க, நான் நல்லெண்ணெய் வந்து ஒரு நாலு அஞ்சு மேசக்கரண்டி அளவு தான் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ நல்லெண்ணெய் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடாகிட்டுது. நான் பாருங்க குவிவா ஒரு தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டுக்கொள்ள போகிறேன். பாருங்க, கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இப்படி பொரிஞ்சு வரையக்குள்ள நான் பாருங்க ஒன்று ரெண்டு தேக்கரண்டி உளுத்தம்பருப்பு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, உளுத்தம்பருப்பும் கடுகும் எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது. உங்களுக்கு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா ப்ரௌன் கலர்ல வரணும். உளுத்தம்பருப்பும் பொரிஞ்சு வரையக்க நான் வெட்டி வச்சிருந்த இஞ்சி இருக்கு தானே, இஞ்சை போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, இஞ்சி பொரிஞ்சு இந்த வாசம் வார நேரத்துல நான் வெட்டி வச்சிருந்த செத்தல் மிளகாய போட்டுக்கொள்ள போறேன். காஞ்ச மிளகாய். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காஞ்ச மிளகாய், இஞ்சி, உளுத்தம் பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்படி பொரிஞ்சு வரைக்கும் நான் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ள போறேன். இப்போ பார்க்கவே தெரியும். போட்டு நான் போட்டு நான் நல்லா குலுக்கி விட போறேன். இந்த இதுலேயே எங்களுக்கு இந்த எண்ணெய் ஹீட்லேயே எங்களுக்கு கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சிடும். பாருங்க, இப்போ பார்க்கவே தெரியும். பாருங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கொள்ள போறேன். கணக்கில் ஒரு கொஞ்சம் போல நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கொள்ள போறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா நாங்கள் இப்படி ஆட்டினாவே எல்லாம் நல்லா கலந்துரும். இந்த சூட்டுலேயே இந்த சட்டியில இருக்கிற ஹீட்டுக்கு எங்களுக்கு பெருங்காயத்தூள் எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆகிடும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும், உளுந்தெல்லாம் நல்ல ஒரு கலருக்கு வந்துட்டு. இனி நாங்கள் இதை தயிர் சாதத்துக்கு மேல கலந்து கொள்ளுவோம். கலந்து வச்சிருந்த தயிர் சாதம் இருக்கு தானே, அதுக்கு மேல இதை கொட்டி கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் தாளிச்சு போட்டுட்டோம். இனி நல்லா இதை கலந்து விட்டு கொள்ளுவோம். ஓ
தயிர் சாதம் இப்போ எங்களுக்கு ரெடி ஆகிட்டது. இந்த தயிர் சாதத்தை வெயில் காலங்களில் நாங்கள் செய்து சாப்பிட்டோம்னா எங்களுக்கு உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். இந்த தயிர் சாதத்தை வந்து நாங்கள் கத்தரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பிரட்டல், தேங்காய் சம்பல் இதுகளோட சாப்பிட்டா நல்ல சுவையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.